கும்பகோணம் அருகே ஒரே கிராமத்தைச் சேர்ந்த 6 குழந்தைகளுக்கு மர்ம காய்ச்சல் ஏற்பட்டுள்ளதால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர்.
ஒரு வாரமாக குழந்தைங்க எல்லாருக்குமே ஜுரம் அடிக்குது. ஜுரம் அடித்தோடனே வயிற்று வலிக்குது. வயிற்று எடுத்தோடனே வாந்தி எடுக்குதுங்க. வாந்தி வந்தோடனே கண் அப்படியே மஞ்சளாக மாறுது.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே நீலத்தநல்லூர் கிராமத்தில் ஒரே தெருவை சேர்ந்த 6 குழந்தைகள் நேற்று வழக்கம் போல் பள்ளிக்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் திடீரென 6 குழந்தைகளுக்கும் வாந்தி மற்றும் வயிற்றுவலி ஏற்பட்டுள்ளது. உடனடியாக பள்ளியின் தலைமையாசிரியர் அவர்களது பெற்றோர்களுக்கு தகவல் அளித்து வரவழைத்து அருகில் உள்ள கொத்தங்குடி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். அங்கு குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனாலும் வாந்தி மற்றும் வயிற்று வலி குறையாததால் 108 ஆம்புலன்ஸ் மூலம் கும்பகோணம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை இணை இயக்குநர் செல்வகுமார், மருத்துவமனை கண்காணிப்பாளர் கமருல் ஜாமன், நிலைய மருத்துவர் பிரபாகரன் ஆகியோர் குழந்தைகளை பரிசோதனை செய்தனர். அப்போது குழந்தைகளுக்கு கண்கள் மஞ்சளாகவும் சிறுநீர் மஞ்சளாக இருந்ததால் மஞ்சள் காமாலை நோய் அறிகுறியாக இருக்கலாம் என மருத்துவர்கள் தரப்பில் முதற்கட்டமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து 6 குழந்தைகளையும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து அவர்களுடைய இரத்த மாதிரிகளை சேகரித்து ஆய்வுக்கு அனுப்பியுள்ளனர். இதுகுறித்து மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை இணை இயக்குநர் செல்வகுமார் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் 6 குழந்தைகளின் இரத்த அணுக்கள் எடுக்கப்பட்டு பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இரத்த அணுக்கள் முடிவுகள் வந்த பிறகு முழு விவரம் தெரியவரும் என்றும் குறிப்பிட்டார். மேலும் ஒரே கிராமத்தில் 6 குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளதால் நீலத்தநல்லூர் கிராமத்தில் சிறப்பு மருத்துவ முகாம் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்படும் எனவும் அப்போது அவர் தெரிவித்தார்.
இப்போ நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்தில் நீலத்தங்குடியிலிருந்து ஒரு 6 குழந்தைங்களை வந்து சும்மா வயிற்று வலி வாந்தி அப்படின்னு கூட்டி வந்திருக்காங்க. நீலத்தங்குடி ஒரே கிராமத்திலிருந்து பக்கத்தில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையம் கொத்தங்குடியிலேருந்து இங்கே அனுப்பிச்சிருக்கிறாங்க. 2-3 நாளாகவே வாந்தி வருது, வயிற்று வலி இருக்குது அப்படின்னு. பட் எல்லாமே ஸ்டேபிளாக தான் இருக்காங்க, நடந்து வர்ற அளவுக்கு தான் இருக்காங்க. ஒரே கிராமத்தில் இருக்கிறதுனால நாங்கள் அது அட்மிஷன் போட்டு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருக்கிறோம். சரியாயிடுவாங்க. அவன் வர சொல்லியிருக்கிறாங்க. அது எங்களுக்கு தெரியல எத்தனை பேர் அங்கே இருக்காங்கன்னு. எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கிறோம்.
இதுக்கான ரீசன் ஏதாவதுன்னு தெரிஞ்சுச்சா சார்?
டெஸ்ட் பண்ணியிருக்குதுங்க. ஏன்னா ஒவ்வொரு ஒரே இடத்துல சாப்பிடலை, அவங்கவுங்க வீட்டில் சாப்பிட்ருக்கறதுனால நாங்கள் இன்னும் இண்டிவிஜுவலாக பார்க்க வேண்டியிருக்குது.
குடிநீர்ல கலந்து வாய்ப்பு இருக்கா சார்? குடிநீர்ல ஏதாவது?
டெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கேங்க சார். அதை பண்ணிட்டு தான் சொல்ல முடியும்.
ஒரு வாரமாக குழந்தைங்க எல்லாருக்குமே ஜுரம் அடிக்குது. ஜுரம் அடித்தோடனே வயிற்று வலிக்குது. வயிற்று எடுத்தோடனே வாந்தி எடுக்குதுங்க. என்ன பண்ணுதுனாக்கா வாந்தி வருது அப்படிங்குதோ. வாந்தி வந்தோடனே கண் அப்படியே மஞ்சளாக மாறுது. சரி, இது மஞ்சள் காமாலைன்ட்டு போய் ஜனங்க டெஸ்ட்டு பண்ண போனால் ஏரியா நர்சம்மாட்ட நான் ஃபோன் பண்ணி சொன்னேன். நேற்று வந்து பார்த்தாங்க எல்லா குழந்தைங்களையும். பார்த்துட்டு இது வந்து மஞ்சள் காமாலையாக தெரியல, இது ஒரு வைரஸ் மாதிரி இருக்குது, தண்ணியிலேருந்து பரவும் போல இருக்குது அப்படின்னு அந்த ஏரியா நர்சம்மா சொன்னாங்க. அப்புறம் எங்கள் மருமகள் செல்விங்கிறவங்களும் சரண்யாங்கிறவங்களும் இன்னொரு பொண்ணு 3 பேரும் போய் கும்பகோணத்தில் டெஸ்ட் எடுக்கும்போது, அம்மா இது மஞ்சள் காமாலை இல்லை, இது புது விதமான வைரஸ் பரவுது, இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா நீங்கள் பெரிய ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். போய் அங்கே ஊசி போட்டாங்கன்னா சரியாம்மா ஒன்றும் சொன்னதுக்கு பிறகு இன்றைக்கி போய் கோழி பண்ணை ஆஸ்பத்திரியில் அது அரசு மருத்துவமனை தான். அங்கே போய் காட்டும்போது எல்லா பிள்ளைங்களுக்கும் நான் அந்த வைரஸ் இருக்கிறது உறுதியாகிடுச்சு. உடனே அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு ஆம்புலன்ஸில் பிள்ளைங்கள்லாம் ஏற்றிட்டு போய் பெரிய ஆஸ்பத்திரியில் ஐஸ் வார்டில் சேர்த்து அங்கேயும் பெரிய பெரிய டாக்டர்கள்லாம் வந்து இதை செக்கப் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இது நீலத்தநல்லூர் தெற்கு தெரு. இந்த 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 தெருவில் வந்து ஒரு 10-11 பிள்ளைய இருக்குங்க. 11 பிள்ளைய வந்து 11 பிள்ளைகளுக்கு மஞ்சள் காமாலைன்னு சொல்கிறாங்க. இதில் நான் ஒரு 4 பிள்ளைகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, நாட்டு மருந்து கொடுத்துருக்காங்க. சரி, இது மஞ்சள் காமாலை நாங்கள்லாம் எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டதில் வந்து போய் நாங்கள் நாட்டு மருந்து கொடுத்துருக்கோம். நாட்டு மருந்துல ஒரு 3 பிள்ளைகளுக்கு ஓரளவு தேவலாமாக இருக்குது. மற்ற பிள்ளைகள்லாம் ரொம்ப சொணங்கி இருக்கு. முதல்ல வந்து வாந்தி எடுக்குதுங்க, ஜுரம் வருது, வாந்தி வருது, என்ன சாப்பிட்டாலும் வாந்தி எடுத்துருதுங்க, வயிற்று வலிக்குதுங்குதுங்க. இதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நீரில் நாங்கள் பார்த்தோம், மஞ்சள் மஞ்சள்னு போகிறோன்னு சொன்னாங்க. மஞ்சள் மஞ்சள்னு போவோம். அப்புறம் கண்ணில் பார்த்தா கண்ணெல்லாம் மஞ்சள் மஞ்சள்னு இருக்குது. அப்புறம் நாங்களாம் அதே முடிவு பண்ணி நாங்கள் மஞ்சள் காமாலைன்ட்டு நாட்டு மருந்து கொடுத்தோம். இன்னும் ஆஸ்பத்திரி நாங்கள் போய் பார்க்கல, ரத்த டெஸ்ட்லாம் எடுக்கலை. ஒரு பிள்ளை காவியாங்கிற பொண்ணுக்கு ஜுரம் இருக்குது, இப்போ தான் டெஸ்ட்டு எடுத்திருக்காங்க.